எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அக்னிவீர் அக்னிவீர் முரளி நாயக் என்னதான் ஆச்சு, என்ன ஆச்சு, அவங்க எங்கே இருந்தாப்புல, எப்படி என்ன பிரச்சனை ஆச்சு அவருக்கு, அவருக்கு என்னென்ன கிடைச்சிச்சு, இந்தியன் ஆர்மி தரப்புல இருந்து அவங்க குடும்பத்துக்கு என்ன கிடைச்சிச்சு, அவங்க மாநிலத்திலிருந்து அவங்களுக்கு என்ன கொடுத்தாங்க, சலுகை கொடுத்தாங்க. அக்னிவீருக்கு ஒரு இராணுவ வீரன், இந்த நாட்டுக்காக வேண்டி போராடிய ஒரு இராணுவ வீரனுக்கு இவ்வளோதான் கொடுக்க முடியுமா, இவ்வளோதான் கொடுத்தாங்களா, அதை பற்றி தான் இதை பார்க்க போகிறோம். அக்னிவீருக்கு இதாண்டா நிலைமைன்றது மாதிரி இருக்குது. அதை நான் சொல்கிறேன், நீங்கள் எது கரெக்டாக இருக்குது எது தப்பாக இருக்குன்னு நீங்கள் முடிவு எடுத்துக்கோங்க, சரியா? சொல்கிறது தான் என் வேலை, முடிவு எடுக்கிறது உங்கள் வேலையாக தான் இருக்கணும், சரிங்களா? இப்போ இந்த அக்னிவீர் வந்து வந்த பின்னாடி அவர் வந்து எப்போ வந்து உள்ளே வந்தார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பரில் வந்து அவர் வந்து அக்னிவீரில் பாஸ் ஆகி உள்ளே வந்தார், சரிங்களா? அவருக்கு வந்து வர டிசம்பர் வந்தால் தான் மூணு வருஷம் ஆக போகுது, சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கணும். இதில் வந்து அவர் ட்ரைனிங் வந்து பத்தொம்போது வாரங்கள் முடிஞ்சு பத்தொம்போது வாரம் ட்ரைனிங் பண்ணியிருப்பா அப்படி. அதுக்கடுத்து தான் பேசிக் ட்ரைனிங் பண்ணி, அதுக்கடுத்து அவர் எந்த வேலை பார்க்க போகிறாரோ அந்த ட்ரைனிங் பண்ணி, அதுக்கடுத்து தான் இதுக்குள்ளே போயிருப்பா அப்படி, புரியுதுங்களா? ஒரு ட்ரைனிங் பண்ண முழு புது பையன், புரியுங்களா? அந்த நாட்டு பற்று எல்லாம் இருக்குது. அந்த வெப்பன் எப்படி கேரி பண்ணணும், எப்படி அதை யூஸ் பண்ணணும், அதெல்லாம் தெரிஞ்சு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஒரு பத்து வருஷம் ஒரு கம்பெனியில் பத்து வருஷம் வேலை பார்த்தவனுக்கும் ஒரு ரெண்டு வருஷம் வேலை பார்த்தவனுக்கும் வித்தியாசம் இருக்கும். அதே மாதிரி தான் இங்கேயும், சரிங்களா? இவர் வந்து என்ன நடந்துச்சு, இவர் வந்து ஊரில் இருந்தார். முத இவர் லீவில் இருக்கும்போது எல்லா பேருக்கும் எல்லா இடத்துல இருந்து அவ எங்கெங்க ஆர்மியில் எல்லா இடத்துலையும் லீவில் இருக்கவங்க எல்லா பேர்த்தையும் திரும்ப கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்க, இது மாதிரி சூழ்நிலைங்க வந்து சரியில்லை ஜம்மு காஷ்மீரில், எல்லா பேரும் திரும்பி வாங்கன்னு சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. கூப்பிட்டதில் இவரும் ஒரு ஆள், முரளி நாயக்கும் அவர் ஒரு ஆள், அவரையும் கூப்பிட்டாரு. அவங்களும் லீவு முடியாததுக்கு முன்னாடியே கிளம்பி அவருக்கு எங்கே அவர் இடமோ அது மாதிரி அந்த இடத்துக்கு போயிட்டாரு. சூழ்நிலை சரியில்லாத காரணத்தினால போயிட்டாரு. எவ்வளோ வேகமாக போக முடியுமோ அவர் போயிட்டாரு. அந்த சூழ்நிலையில் அவர் போன இடத்துல இது மாதிரி நைட்டு ஒரு இரண்டு மணிக்கு மேலே அது மாதிரி வந்து ஆகி அவருக்கு வந்து இப்படி ஆகி போச்சு. அது ஆயிருக்கக்கூடாது, ஆயிருச்சு, சரிங்களா? இதில் வந்து என்னென்ன சொல்ல வரீங்க இந்த விஷயத்தில், நீங்கள் எங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? ஒரு முழு அக்னிவீர் நாட்டுக்காவண்டி உசுரையே விட்டவன், அவனுக்கு என்ன கொடுத்துருக்காங்க இந்தியன் இந்திய இராணுவ தரப்புலேருந்து என்ன கொடுத்துருக்காங்க, எவ்வளோ சலுகை கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதை வந்து நான் சொல்லலை, நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? அவங்களுக்கு வந்து அவங்க மாநிலத்திலிருந்து கொடுக்கப்பட்ட சலுகை வந்து என்னென்னா ஐம்பது லட்சம் கொடுத்துருக்காங்க, அஞ்சு ஏக்கர் இடம் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதுதான் அவங்க மாநிலத்தில் கொடுக்கப்பட்ட இது. அதே மாதிரி இந்தியன் ஆர்மியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு நீங்களே பார்த்துக்குங்க, தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? அது என்ன கொடுத்துருக்காங்கன்னு, சரிங்களா? எது இருந்தால் தானே சொல்கிறது. கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க, ஆனால் அவங்க பென்ஷன் கொடுத்தாங்களா என்ன ஏதுன்னு தெரில, சரிங்களா? பென்ஷன் லாபமே இல்லை போது அக்னிவீருக்கு, அது என்ன கதைன்னு நீங்களே பார்த்துக்குங்க, சரிங்களா? கேண்டீன் வசதி கொடுத்துருக்காங்களா, மெடிக்கல் வசதி கொடுத்துருக்காங்களா, என்ன ஏதுன்றதை எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன் நான் இதெல்லாம் குறிப்பிட்டு சொல்கிறேன், அக்னிவீருக்கு இதுதான்டா கிடைக்கும், இதுதான் இருக்கும்ன்றதை நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? இதுதான் நிலைமை. இதே மாதிரி ஒரு நார்மலாக இப்போ என்னைய மாதிரி அக்னிவீர் இல்லாத ஒரு சோல்ஜர் ஆகியிருந்தால் நான் சொல்லலாம், இவனுக்கு வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு கேண்டீன் வசதிகள் ஃபுல்லாக கிடைக்கும், மெடிக்கல் வசதி கிடைக்கும், அவங்க அப்பா அம்மா லாஸ்ட்டு இருக்கிற முடியும் பென்ஷன் வரும்னு சொல்லி நான் வந்து தைரியமாக சொல்லலாம், சரிங்களா? ஆனால் அக்னிவீருக்கு என்ன ஏதுன்னு தெரியல, அது நீங்களே சர்ச் பண்ணி என்ன ஏதுன்றதை பார்த்துக்கோங்க, சரிங்களா? இதுதான் அக்னிவீருக்கான நிலைமை, சரிங்களா? நீங்கள் அக்னிவீருக்கு வாங்க வர வேணாம்னு நான் சொல்லலை, சரிங்களா? அதில் இருக்க சூழ்நிலை, அதில் இருக்கிற இதை சொல்கிறேன், சரிங்களா? இதுதான் அக்னிவீரோட நிலைமை.